Welcome sir.
Good morning. Stop this. இன்னும் இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் விடலையா? மாலை போட வேண்டியது எனக்கு இல்லை, இதோ அவங்களுக்கு. <laughs> மிஸ்டர் சிவஞானம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருச்சியை காப்பாத்திட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட தான் இருக்கு. எவ்வளோ பெருமையான விஷயம். இந்த கோபுரத்தை நான் படத்தில் தான் பார்த்துருக்கேன், கிட்ட போய் பார்த்ததே கிடையாது. Must see some time. நம்ம சிட்டியில் இருக்கிற மேஜர் கிரைம்ஸ் என்ன?
செவத்தியாபுரம் ஏரியால கார் திருட்டு ரொம்ப அதிகமா இருக்கு சார்.
ம் ம்
சார் கேட்டது மேஜர் கிரைம்ஸை பற்றி சார்.
ம் ம்
சமீப காலமாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்னால ஏகப்பட்ட கொலைகள் உள்ளது. ரவுடிசம் அதிகமாயிடுச்சு சார்.
அப்போ அந்த ரவுடிஸ் ஃபைல்ஸ் எல்லாம் இருக்கணும்ல?
ஓ இருக்கு சார்.
லைக் டால்கேட் ஜகா, ராம்ஜி நகர் கிட்டு, உறையூர் ஒண்டி புள்ளை. ஒரு முக்கியமான ஃபைல் மிஸ் ஆகுதே, உமாபதியோட ஃபைல் இருக்குல்ல?
அந்த ஃபைல் தனியாக இருக்கு sir.
Can you get it? Umapathi empty.
அந்த ஆள் ஒன்றுமே பண்ணலைன்னு அர்த்தம் இல்லை சார். யாருமே பயந்துக்கிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வரல சார்.
சார் என்னை காப்பாத்துங்க சார், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார், என்னை கொன்னுடுவாங்க சார்.
ஏ என்னது இது? யார் நீங்க? டென்ஷன் ஆகாம நிதானமா சொல்லுங்க.
என் பேர் லோகநாத் சார். எனக்கு திருவரம்பூர்ல சொந்தமா லேண்ட் இருக்கு சார். அந்த லேண்டை தாதா உமாபதி எனக்கு வேணும்னு கேட்டா சார். என்னை மிரட்டினா சார். நான் தர முடியாது சொல்லிட்டேன் சார். இன்னைக்கு அந்த லேண்ட்ல வீடு கட்டுறதுக்காக மனபூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேன் சார். தாதா உமாபதி ரவுடிகளோட வந்தா. நான் எவ்வளவோ கெஞ்சி கேட்டோம். அங்க இருந்து எல்லாரையும் வெட்டி சாச்சிட்டான் சார். நான் பயந்து ஓடினேன். என் பின்னாடியே துரத்திட்டு வந்தான். ஒரு கல்லு தடுக்கி கீழே விழுந்துட்டான் சார். அப்ப அவன் கையில இருந்த கத்தி அவனே குத்திருச்சு. நான் தப்பிச்சு ஓடி வந்துட்டேன் சார்.
நீங்க அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க தயாரா இருக்கீங்களா?
கம்ப்ளைண்ட் எழுதிட்டு வந்திருக்கேன் sir.
Good. A don't do that.
Action எடு
ஆ, நீங்க முதல்ல ஜிஹெச்ல அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுங்க. மீதியை நான் பார்த்துக்கிறேன். Okay, go now.
sir.
Sir.
ஆ Sivagnanam நம்ம உடனே இப்போ திருவரம்பூர் போகணும்.
sir. ஆ
அங்கே தாதா உமாபதி நிறைய பேரை வெட்டி சாச்சிருக்கான். டீட்டெயிலாக கம்ப்ளைண்ட் வந்திருக்காரு. Get organise, come on.
Sir, உமாபதியோட photo கேட்டீங்கல்ல, முதல்ல இதை பாருங்க.
Yes. வாட்? இப்போ வந்துட்டு போனது உமாபதியா?
மறைமுகமாக உங்களை வான் பண்ணுறதுக்காக வந்துட்டு போயிருக்கான் சார்.
அப்போ திருவரம்பூர்ல
உங்கள்கிட்ட என்ன சொன்னானோ அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்திருக்கும் சார்.
ஏண்டா நான் கேட்ட ரேட்டுக்கு லேண்ட தராம நீ பூமி பூஜை போட்டுக்கிட்டு இருப்ப. எல்லாரையும் போட்டு தள்ளுங்கடா.
அவன் டெஃபினட்டா ஏதாவது ஆதாரம் விட்டு போயிருப்பான். கம்ப்ளீட்டா அலசுங்க.
சான்ஸே இல்லை சார். சம்பவ இடத்துல எந்த விதமான எவிடன்ஸையும் விட்டு போயிருக்க மாட்டான். அவ்வளவு கச்சிதமா செய்யறவன் சார் இந்த உமாபதி.
ஷிட், அவனோட பேக்ரவுண்ட் என்ன?
பிளேடு போடுறது, செயின் இருக்கிறதுன்னு சில்லறைய ஆரம்பிச்சவன் திடீர்னு பார்த்தா 10 ரவுடி பசங்களை கூட வச்சுக்கிட்டு பெரிய ரியல் எஸ்டேட் தாதா ஆயிட்டான் சார். கட்சிக்காரங்களுக்கு பொட்டியும் கொடுக்குறான், கூட்டியும் கொடுக்குறான் சார். தூத்தேரி எல்லா தாதாக்களும் மாதிரி இவனுக்கு ஊருக்குள்ள பெரிய தொழிலதிபர்னு பேரு சார்.
இவரா?
இவரை உங்களுக்கு தெரியுமா சார்?
நேற்று திண்டுக்கல்ல ஒரு ரவுடி கும்பல் இவரை கொலை பண்ண ட்ரை பண்ணிச்சு. நான் தான் காப்பாத்துறேன். Damn it. நேற்று துரைசாமி ரெட்டியை மோட்டர்ல அட்டாக் பண்ண கூலிப்பட ரவுடிங்களை பிடிச்சிட்டீங்களா?
இன்னும் இல்ல sir.
What the hell are you doing, man? அந்த கூலிப்பட ரவுடிங்ல ஒருத்தன் கிடைச்சா கூட போதும். இமிடியேட்டா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
சார், இந்த மாதிரி அடிக்கடி கொலை நடக்குது, யாரையுமே அரெஸ்ட் பண்ண மாதிரி தெரியல.
நான் இப்பதான் டியூட்டில ஜாயின் பண்ணிருக்கேன்.
அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஆபீசர்லாம் தப்பு பண்ணவங்க கிட்ட கவர் வாங்கிட்டு கப்பு சுப்புன்னு இருந்தாங்க சொல்றீங்களா?
You are talking too much.
I am a media person. I have every right to ask any question sir.
Press meet வைக்கிறேன், அப்ப வந்து கேள்வி கேளுங்க, பதில் சொல்றேன். இப்போ என்ன வேலை செய்ய விடுங்க. Okay, just go.
Hello, what is this man handling?
Police இன்வெஸ்டிகேஷனுக்கு இடைஞ்சலா இருக்கீங்கன்னு உங்க மேல கேஸ் போட முடியும். Take him away.
Hello, அப்படியா?
Go.
என்ன கவர் பண்ணுங்க.
ஐடென்டிஃபை பண்ணுங்க.
மீடியாவோட பவர் என்னங்கறதை இந்த காக்கிக்கு காமிக்கலாம். ஒரே நேரத்துல இத்தனை பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. யார் செஞ்சாங்க, ஏன் செஞ்சாங்க, எதுக்கு செஞ்சாங்கன்னு கேட்டா புதுசா வந்திருக்கிற ஏசிபி போஸ் பொறுப்பாவே பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. காவல்துறையோட இந்த மௌனத்துக்கு பின்னால் செயல்படாத நம்முடைய காவல்துறை ஒட்டு மொத்தமாக ராஜினாமா செய்துவிட்டு போய்விடலாம் என்று மக்கள் கருதுகிறார்கள்.
தம்பி டிவி நியூஸ் பாத்தியா?
கியூடிவிக்காக தெய்வநாயகம்.
என்ன இருந்தாலும் ரொம்ப டென்ஷன் ஆகிறாரு.
வணக்கம்.
பாத்தியா, கையில மைக் அடிச்ச உடனே பேசுற பேச்ச.
மைக் இருந்தா பேசத்தாண்டா செய்வாங்க.
அது என்ன மக்கள் நினைக்கிறார்கள்? நீங்க மனசுல நினைக்கிறதெல்லாம் மக்கள் நினைக்கிறதா சொல்றதா?
அவன் என்ன கேட்கலாம், ஐபிஎஸ், அவனுக்கு அந்த யோக்கியதை இருக்கு. நீ கேட்காத.
ஏன் வேலு கேட்க கூடாதுங்கிற?
கரெக்ட், கேளுமா.
நீ எப்பவும் சின்னவனுக்கே சப்போர்ட் பண்ணு. மருமகளே.
என்ன மாமா?
ஒருத்த படிச்ச காலேஜ்ல வாத்தியாரா போனான்னா பெருமை. ஆனா இவரு படிச்ச காலேஜ்லயே கேண்டீன் ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ஆமா மாமா, சொந்த தொழில் ஆரம்பிச்சிருக்காரு, அதுல என்ன தப்பு?
டேய் போஸ்.
எஸ்பா.
இவனுக்கு வேலுன்னு அழகா பேர் வச்சிருக்கோம்ல, வெளியில அவனுக்கு என்ன பேருன்னு கேளு.
அது
நான் சொல்றேன், மாஞ்சா வேலு.
அது அது என்ன மாஞ்சா?
அது வந்துனே, இந்த மாஞ்சா போட்ட நூல்ல பட்டம் விட்டா பக்கத்துல வேற ஏதாவது பட்டம் டீலுக்கு வர்றப்போ அதை நறுக்கு நறுத்து விட்டுரும். அந்த மாதிரி.
இந்த மாஞ்சா எப்படி செய்வாங்க வேலு?
அத நீ இந்த கண்ணாடி இருக்கு பாருங்க, அதை எடுத்து நைஸா தூள் பண்ணி பவுடர் மாதிரி சலிச்சு எடுத்து.
ஆமா.
ஏய் ஏமா, இது என்ன கோபி மஞ்சூரியனா? சமையல் குறிப்பு மாதிரி செய்முறையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க.
அண்ணா, அப்ப அந்த கோபி மஞ்சூரியன் எப்படி பண்றதுன்னு கேளுங்க.
Excuse me, come here.
Yes sir.
இன்னைக்கு ஆபீஸ்ல பிரஸ் கான்ஃபரன்ஸ் இருக்கு.
I see.
எல்லா மீடியாக்காரங்களும் வராங்க.
ஓ,
தத்து பத்துன்னு உளராம இருந்தீங்கன்னா நீங்க அங்க வரலாம்.
டாய்
தம்பி ஹெல்ப்.
இந்த வந்துட்டேன்.
ம் ம் போடு.
அண்ணா, இது அவரோட கேமரா, கிணத்துல தூக்கி போட்டுறேன். இது அவரோட ஐடி கார்டு, எரிச்சிடுறேன்.
ம் இந்த light tax. Good boy.
அம்மா பாருமா, அவன் தூக்கிட்டு போறாம்மா.
வேலு வேலு, குடுங்க குடுங்க இங்க.
அம்மா, இந்த பசங்களுக்கு என்னுடைய பவர் தெரியலம்மா.
அண்ணா, அந்த கண்ணை கொடு.
டேக்கம்மா, ஃபுல்லி லோடட்.
இந்த யூத்தோட லொல்லு தாங்க முடியல, சுட்டு தள்ளிடுறேன்.
ம் ம்
சுடுறா.
ஒன்னும் இல்லப்பா, பிங்கியே கொந்தளிச்சிட்டான்.
பொம்மை துப்பாக்கி பயந்துட்டீங்களே.
சேர்மன் சார், மொத்தம் 100 ஏக்கர்
சார். 1200 ஃபிளாட்ஸ் பிளான் பண்ணிருக்கோம்.
எப்ப சார் லோன் சாங்ஷன் பண்றீங்க?
100 கோடி ரூபாய் கேட்குறீங்களே, இவ்வளவு பெரிய தொகையை ஒரே ப்ராஜெக்ட்டுக்கு சாங்ஷன் பண்றதுல தான் கொஞ்சம் தயக்கமா இருக்கு.
10% கமிஷன் தரேன்னு சொன்னா உங்க தயக்கம் சரியா போகுமா?
நோ சார், அது எப்படி? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட பர்மிஷன் இல்லாம.
மேனேஜர் சாருக்கு தனியா 2% கொடுத்தா பிரச்சனை சரியாயிருமா சார்? முடியலைன்னா சொல்லுங்க, நிறைய பேர் ரெடியா இருக்காங்க.
ஆ ஓகே, சாங்ஷன் பண்ணிடுறேன்.
நான் எப்படி எங்க அண்ணன் வாய்ஸ்ல பேசுறது?
டேய், அது ஒரு சப்ப மேட்டடா. இந்தா வாய் தர. ஆ ஆ பேசு.
வாய்க்குள்ள தண்ணி விட்டா எப்படி பேசுறது?
நான் பேசு, இதான் உங்க அண்ணன் வாய்ஸ். டேய், சீக்கிரம் ஃபோன் போடுறா.
மீடியா தெய்வநாயகம்.
ஹலோ அப்பா, நான் போஸ் பேசுறப்பா.
என்னடா, என்ன சொல்லு?
அர்ஜென்ட்டா ஒரு 25,000 ரூபாய் தேவைப்படுது.
என்னடா அர்ஜென்ட்?
கான்ஸ்டபிள் கந்தசாமிக்கு பிரசவ வலி.
கந்தசாமிக்கு பிரசவ வலியா? என்ன உளர்ற?
இந்தா இந்தா இந்தா.
இது டங்கு ஸ்லிப் ஆயிருச்சுப்பா. கான்ஸ்டபிள் கந்தசாமி ஒய்ஃபுக்கு பிரசவ வலி, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு அர்ஜென்ட்டா சிசேரியன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
எந்த ஆஸ்பத்திரி?
அதிக கொஸ்டின் கேட்காதீங்கப்பா. கான்ஸ்டபிள் கேசவனை அனுப்பி வைக்கிறேன், கொடுத்து விடுங்க.
ஒத்தைக்கு ஒத்தையா அனுப்பேண்டா, வந்து நின்னு பாரு. அம்மா, என் நகையை கழட்டி வச்சிருந்த பாத்தியா?
ரூம்குள்ள வச்சது கால் முளைச்சா போயிடும், போய் நல்லா தேடி பாரு போ.
அண்ணி, குளிக்க போகும்போது நகையெல்லாம் கழட்டி வச்சிருந்தா பாத்தீங்களா?
ஏண்டா, ஏன் என்ன கேட்கல? நான் தான் எடுத்தேன்.
ஏன் நகையை நீங்க எதுக்கு எடுத்தீங்க?
உங்க அண்ணன் அர்ஜென்ட்டா 25,000 ரூபாய் பணம் கேட்டா அதை பக்கத்து வீட்டுல வாங்கி கொடுத்தேன்.
அதுக்கு
அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும்ல, இதை கொண்டு போய் மார்வாடி கடையில வச்சு கொடுக்கலான்னு தான்.
கிழிஞ்சுது. இதை மட்டும் மார்வாடி கடைக்கு எடுத்துட்டு போனீங்க, உங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போட்டுருவான்.
என்ன எதுக்குடா அரெஸ்ட் பண்றான்?
பூரா ரோல்டு கோல்டு.
ரோல்டு கோல்டா? வேற என்னெல்லாம் கோல்மால் பண்ற?
What golmaal?
Bose, ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையாப்பா?
யாருக்குப்பா?
கான்ஸ்டபிள் கந்தசாமி பொண்டாட்டிக்கிட்டா.
ஆம்பளை பிள்ளை தான். ஏன் இப்ப கேக்குறீங்க?
இன்னைக்கு தானே பிறந்துச்சு.
Are you both all right? அவன் பிறந்து 5 வருஷம் ஆச்சு.
என்னடா உளர்ற?
அப்பா, நீங்க தப்பா உளறீங்க.
டேய், நீ ஃபோன் பண்ணியடா.
நான் எப்ப ஃபோன் பண்ணேன்?
நானும் கேசவங்கிற கான்ஸ்டபிள்ட்ட 25,000 பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்.
அப்பா, கேஸ் வந்து எங்க டிபார்ட்மெண்ட்லயே யாரும் கேட.
ஆஹா, யாரோ என் குரல்ல உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்க ரெண்டு பேரையும் நல்லா ஏமா. ஹாய் தம்பி, இங்க வா.
அண்ணே கூப்பிட்டீங்களாண்ணே?
எங்க நைசா நழுவுற? உன் மொழியே சரியில்லை, மரியாதையா உண்மையை கக்கு. கமான்.
சாச்சா, என்னண்ணே ஒரு அப்பாவி மேல அபாண்டமா பழி சுமத்துறீங்க?
வேலு, இது என்ன உன் ஷர்ட்ல ரிசீட் இருக்கு?
ஆஹா,
Police constable uniform higher.
ஏய் இங்க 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 கொடு.
ஒண்ணுமா வேண்டாமா?
சரியான போலீஸ்காரன் பொண்டாட்டி.
பாத்தீங்களா, தம்பி தான் ஃப்ராட் வேலை பண்ணிருக்கு.
25,000 ரூபாய்க்கு என்னடா செலவு உனக்கு?
அதானே.
ஃப்ரெண்டுக்கு பர்த்டே, அப்படியே பெங்களூர் போய் ஜாலியா செலிப்ரேட் பண்ணலான்னு.
அதுக்கு எதுக்கு பெங்களூர், இங்க இருந்து ஆரம்பிச்சிடலாமே.
அண்ணா, அண்ணா.
முட்டி சரியா இருக்கும்.
My going college.
உன்னை எதுக்கு படிக்க வச்சிருக்க?
I know that. காலேஜுக்கு வர பொண்ணுகளே பெரிய பணக்கார பொண்ணா பார்த்து அதை கரெக்ட் பண்ணி நம்ம ஃபேமிலியோட அவங்க ஹவுஸ்ல செட்டில் ஆயிரணும்.
அப்படி சொல்லுடா என் சிங்க குட்டி.
Don't worry mummy, இன்னைக்கு கரஸ்பாண்ட் பொண்ணு காலேஜுக்கு வரா, அவளை கரெக்ட் பண்ணி இந்த காலேஜே நம்ம வளைச்சு போட்டுருவோம்.
இங்கே நிறுத்துங்க.
ஐயோ, கரஸ்பாண்டன்ட் பொண்ணு வந்துட்டு இருக்கா.
இவளை மட்டும் நான் கரெக்ட் பண்ணிட்டேன், கேண்டீனோட சேர்த்து இந்த காலேஜும் வளைச்சு போட்டுருவேன். I will help you. I am coming.
என்னங்க, என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? Any problem?
ஏன் 100 ரூபாய் நோட்டு சேத்துல விழுந்துருச்சு.
அட, அதுக்கா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இந்தாங்க ஏன் 100 ரூபா வச்சுக்கங்க.
Thank you.
ம், பாய்
பாய்.
எங்க எங்க அவ?
அவ போயிட்டா.
அவ காசா என்கிட்ட இருக்க, எப்படி அவ போவா?
டேய், ஏன் காசா அவ காசா எடுத்துட்டு போயிட்டா.
அப்ப இந்த காசை?
ஏன் காசு?
டேய், உனக்குன்னு ஒரு ஹீரோயின், உனக்குன்னு ஒரு வில்ல, உனக்குன்னு ஒரு குரூப் இருக்குல்ல, ஏன்டா ஏன் ட்ராக்ல பூந்து ட்ரெயின் ஓட்டுற?
ஏன்டா அசிங்கமா இல்ல? ஒரு பொண்ணுக்கா சேத்துல விழுந்து புரண்டுட்டு இருக்க, முட்டாள். என்னடா திட்டினா சிரிக்கிற?
இல்ல, காசோட வந்த என்னைய முட்டாள்ன்றிய, காசே இல்லாத சேத்துல ஒருத்தன் பண்ணி மாதிரி புரண்டுட்டு இருக்கானே.
அட,
எங்க போச்சு 100 ரூபா?
ஐயோ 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 ஐயோ, வண்டி ஹெட்லைட் உடைஞ்சிருக்கா?
கண்ணு தெரியல. யோ, கீழே அடிபட்டவளுக்கு என்னாச்சுன்னு கேட்காம நீ பாட்டுக்கு வண்டிக்கு என்னாச்சுன்னு கவலைப்படுற. நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன் இரு.
வண்டிக்குள்ள யார் இருக்கான்னு உனக்கு தெரியுமா?
யாரா இருந்தா எனக்கு என்ன, இறங்கி வந்து பதில் சொல்ல சொல்லியா?
யாரா இருந்தாலும் வான்னு சொன்னி ஏதோ மச்சான் வராரு பேசிக்க.
ஏன்டா அதுகிட்ட போய் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க? நாங்க தாம்மா தப்பா வந்துட்டோம். உன் வண்டியை நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
இப்ப நான் காலேஜ் போகணுமே.
நான் ட்ராப் பண்றேன் வாமா.
சாரி சார், நீங்க இவ்வளவு நல்லவர்னு தெரியாம நான் என்னென்னமோ பேசிட்டேன்.
பரவாயில்லம்மா.
By the by, I'm Anjali.
என் பேர் உமாபதிமா.
நீங்க என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
கூலிப்படையை வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்றது, அம்சமான லேண்டை பார்த்தா கப்புன்னு வளைச்சு போடுறது.
டேய்,
Super figure ஆச்சே.
என் வண்டி எப்பண்ணே வரும்?
காலேஜ் முடியறதுக்குள்ள வந்துருமா.
ஆத்தாடி, இவ தாதா உமாபதியோட தங்கச்சியா?
போப்பா.
பாண்டவர் பூமி மாதிரி இருக்கிற இந்த காலேஜ் கலவர பூமி ஆயிடக்கூடாது.
வெட்டுடா 500 ரூபா. வெடிக்காது.
இல்ல வெடிக்கும்.
மச்சான் சூப்பரா கலக்கிட்ட.
Idiots, stupid.
Hello, சாரிங்க, நான் டிசைன் பண்ண இந்த ரிமோட்டால பலூனை உடைக்கிறேன்னு பந்தயம் கட்டியிருந்தேன், அதான்.
வாவ், ரிமோட்லியா? That's very nice. Nice meeting you.
ஐயோ அம்மா, ஐயோ
ஐயோ போச்சே, எல்லாம் போச்சே.
நாங்க பிச்சைக்காரங்க இல்லம்மா.
சாரிங்க, பிச்சைக்காரங்க மாதிரி இருந்துச்சு.
எங்களை நஷ்டப்படுத்திட்டாமா. அந்த கேண்டியனுக்கு எதிர்த்தாப்புல நாங்க இட்லி ஷாப் வச்சிருந்தோம். எங்களை அடிச்சு விரட்டிட்டாங்கம்மா. நான் எங்க கேட்க போனா மாஞ்சாவேல் பேரை சொல்லி மிரட்டுறாமா.
மாஞ்சா வேலுவா?
ஆமாமா, அதை விட்டு கேண்டியன் தான் இது. நீங்க தாதா உமாபதியோட தங்கச்சி தானே? எங்களுக்கு உதவி பண்ணக்கூடாதா?
ஓ நீங்களா? ஏய் தம்பி, நேத்து மீந்து போனதானே இருக்க?
இல்லண்ணா, இப்பதானே எல்லாத்தையும் குப்பையில கொட்டினேன்.
தோ இப்பதான் கொட்டினா நாய்க்கு சாப்பிட போது ஓடுங்க.
டேய்
இந்தா தம்பி, நாலாவது டேபிள்ல என்ன இல்லாத வடை கேட்டாங்க, வச்சு.
சரிண்ணே.
இதுக்கு மேல சவுண்டா நானும் பண்ணுவேன்.
தம்பி, நீங்க ஆள் தெரியாம விளையாடுறீங்க தம்பி. உங்களுக்கு உமா பத்திய தெரியுமா?
யாரு? உன்னுடைய முன்னாள் காதலனா?
டேய், அவ தாதா உமாபதிய பத்தி தெரியுமான்னு தான் கேட்டா.
இந்த ஐயப்ப சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமா கருப்பு ட்ரெஸ் போட்டு சுத்திட்டு இருப்பான் அவனா?
டேய், அந்த பிளாக் பிரதோடைய ஒரே சிஸ்டர் தான் அவங்க.
ஐயோ சிஸ்டர்,
மரியாதையா இந்த கேண்டீன் அவங்க கிட்ட குடுறா.
கேண்டீனா அவங்களுக்கா?
இப்ப குடுக்கறியா இல்ல அண்ணனுக்கு கால் பண்ணுவா?
வேண்டாம் சிஸ்டர், அவர் வெட்டு குத்துன்னு பிஸியா இருப்பாரு, அவர் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கேண்டீன் போனா கூட பரவாயில்ல, ஆனா கை கால் இல்லாம என்னால முடியாது. இந்த சாக்கடைக்கு என் கேண்டீனை கொடுத்துட்றேன்.
சிஸ்டர், நீங்க நம்ம கேண்டீனுக்குள்ள போங்க, இந்த சுமால் பையன் நாங்க பாத்துக்கிறோம்.
என்ன இது, பௌர்ணமி கிரிவலம் மாதிரி நம்மள சுத்துறானுங்க.
டேய், நான் நெருப்புடா நெருப்புடா.
தேவையில்லாம இவனோட ஏன் சண்டை போடுறிய? இவனை ஏன்ட்ட விடுங்க, வாக் அவுட் பண்ணிரு. இந்த சூஸ்பரி போடா வெளியில.
ஏய், இப்ப நீ கேண்டீன் விட்டு வெளில வந்த கதை என்ன?
போடா வெளியில.
கேண்டீனை புடிங்கிட்டானுங்கடா.
கேண்டீனை புடுங்கிட்டானுங்களா?
ரவுடி உமாபதி தங்கச்ச கூட்டு வந்து மிரட்டி கேண்டீனை புடிங்கிட்டானுங்கடா.
ரவுடி உமாபதி தங்கச்சியோட வந்து கேண்டீனை புடுங்கிட்டானுங்களா?
டேய், நான் என்ன சுக்லாம்பரதம் சசிவர்ணமா சொல்லிட்டு இருக்கேன்? நான் சொன்னதை ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த பார், கேண்டீன் நமக்கு இல்லைன்னு ஆயிப்போச்சு. எனக்கு ரோட்டு ஓரமா ஒரு கர்ச்சிப்பு கடை போட்டு கொடு மாப்பிள.
வணக்கம் மேடம்.
ஆ, நீ யாரு?
என் பேரு வேலு.
ஓ, நீதான் அந்த மாஞ்சா வேலுவா? உன்னை பார்த்தா எல்லாரும் பயப்படுறாங்க. கேண்டீன் கை மாறிடுச்சு. மறுபடியும் ஏதாவது கலாட்டா பண்ண தோலை உரிச்சிருவேன். நீ என்ன நடமாடும் நகை கடையா? நாளைல இருந்து இதெல்லாம் கழட்டி வீட்டுல வச்சுட்டு வெளியே வர, புரிஞ்சுதா?
நல்லா புரியுதுங்க.
போலாம்.
ஏய், எப்படி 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 என் தோலை உரிப்பியா?
நான் யார் தெரியுமா?
யாரு?
தாதா உமாபதியோட தங்கச்சி.
ஐயோ, எனக்கும் சின்ன வயசுல இருந்து ஒரு பெரிய தாதாவோட தங்கச்சியை லவ் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. அப்பதான் ப்ராப்ளம் வரும். அந்த ஃபைட்டிங் என்ன, சேசிங் என்ன, சூப்பர் த்ரில்லிங்கா இருக்கும்ல. நீயும் சிக்குன்னு தான் இருக்க. வா லவ் பண்ணலாம், வா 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 வா. என்ன?
எங்க அண்ணன் யாராவது என்ன உத்து பார்த்தாலே கண்ணை நோண்டிடுவாரு.
ஐயோ அப்படியா? அப்ப உன் உடம்பு முழுக்க பார்த்தா, தோ உன் கழுத்தை பார்த்துட்டேன், உன் பேக்க பார்த்துட்டேன், அதோ உன் முன்னாடி பார்த்துட்டேன். ஐயோ இந்த ஹிப் இருக்கு. ஒரே ஒரு தடவை டச் பண்ணிக்கிறேன், ப்ளீஸ் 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 please. ஒரு தடவை, ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஐயோ, நான் உமாபதியோட தங்கச்சி இல்ல.
என்னது, உமாவதி தங்கச்சி இல்லையா?
உமாபதி தங்கச்சி இல்லையா?
இங்க பாருமா, இந்த ரவுடி மாதிரி பந்தா பண்ற வேலையெல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல ஸ்டூடெண்டா படிக்கிற வேலையை மட்டும் பார்க்கணும். நான் கண்ணை மூடி 3 இடத்துக்குள்ள இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுறேன். 1. எங்க அந்த ஆக்கிரமிப்பு கோஷ்டியை காணோம்?
மாப்பிள மாப்பிள மாப்பிள, இந்த பிக்காரி பசங்களுக்கு ஃபினிஷிங் நான் கொடுத்துக்கிறேன். ஏதோ சார் இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஏதோ பண்ணுவேன்ட்டு.
இவனை ஏட்ட விடுங்க, வாக் அவுட் பண்ணிடுறேன்.
இதெல்லாம் கழுவ வேண்டிய சாமானுங்க. இதை நல்லா தேய் தேய் தேய்ன்னு தேய்ச்சி டெய்லி வாஷ் அவுட் பண்ணணும். நீங்கள் என்ன சார் சொன்னீங்க?
நான் நெருப்புடா.
இனிமே நீ ரெடிமேடு அடுப்புடா. தகுதிக்கு மீறி பேசாத. இப்படி வா, முருவலா 2 தோசை போட்டு சீக்கிரமா எடுத்துட்டு வர.
நான் தான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன்னு கேட்டீங்களா?
சீக்கிரம் சுடிடி, எரியுது.
டேய், அடுத்து 2 கொத்து பரோட்டா போடு.
கொத்து பரோட்டாவா?